தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகளோட கூட்டம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தலைமையிலும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தலைமையிலும் இன்னைக்கு வந்து இந்த கட்சியோட தலைமை அலுவலகத்தில் நடந்திருக்கு. அதுல வந்து நிறைய முக்கியமான தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றிருக்காங்க. அதுல முதன்மையா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள், அதே மாதிரி அந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பிளஸ் வந்து கூட்டணி பற்றிய அந்த குழப்பங்கள் நிறைய இப்போ மீடியாக்கள்ல வந்து தவெக வந்து திரும்பவும் அதிமுக தவெக கூட்டணி ஒன்று உருவாயிடும். ஏன்னா எடப்பாடி இங்கே வந்து நிறைய சொல்லிட்டே இருக்காரு அடிக்கடி வந்து அவரோட மீட்டிங்கள்ல வந்து ஒரு பெரிய கட்சி கூட்டணி வருது, பெரும் பழம் கொண்ட ஒரு கட்சியோட கூட்டணி வைக்க போறோம், ஒரு மெகா கூட்டணி அமைக்க போறோம்னு சொல்லி தவெகவை சொல்லாம அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அது திரும்ப திரும்ப வந்து தவெக வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் இருக்காங்க. இன்றும் அது மாதிரி தான் வச்சிருக்காங்க. விஜய் அவர்களை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாஜக, திமுக அல்லாத கட்சிகள் அப்படின்னு பொதுவாக அவங்க வந்து அந்த தீர்மானத்துல சொல்லியிருக்காங்க. அப்போ முதன்மை சக்தி அப்படின்றது தவெக தான். தவெகவை ஏற்றுக்கொண்டு பின் தவெகவுக்கு சப்போர்ட்டா வரக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தர்றது அப்படிங்கிற அந்த முடிவுல இன்னமும் தெளிவா இருக்காங்க. அவங்க திரும்ப திரும்ப அழுத்தமா மீடியாக்களுக்கு இந்த நெரேட்டிவ் செட் பண்ணக்கூடிய எதிர்கட்சியை சார்ந்த வாடகை வாய்கள் இந்த மாதிரியான ஆட்களுக்கு தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்ற அந்த நிலைப்பாடில் எந்த மாற்றமும் இல்லை. முதல்வர் வேட்பாளர் தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள், அதிலும் மாற்றம் இல்லை. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை தலைமையாக கொண்டு அந்த அமைய போற அந்த கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் தான் தலைமை. அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய க கட்சிகளுக்கு கூட்டணிகள் அரவணைத்து போகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விஷயத்த ஸோ தெளிவா அவங்களோட விஷயத்த திரும்பவும் இன்னைக்கு பதிவு பண்ணிட்டாங்க. திரும்ப திரும்ப அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இந்த ஆப்போசிட்ல இருக்கிற மீடியாக்கள், அரசியல் போர்வை பார்வையாளர்கள் அப்படின்ற போர்வையில நிறைய பேர் இந்த நெரேட்டிவ் திருப்பி திருப்பி இல்லை மாறலாம், அரசியலில் எதுவும் நடக்கலாம், நிச்சயமா வாய்ப்புகள் இருக்கு, எலெக்ஷன் லாஸ்ட் மினிட்ல கூட கூட்டணிகள் மாறும் அப்படின்னு பழைய வரலாறுகளை சொல்லி திருப்பி திருப்பி அந்த நேரட்டிவ் செட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எனவே தவெக தொண்டர்கள், நிர்வாகிகள் திருப்பி அவங்க அவர்கள் வந்து இதையெல்லாம் பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மெசேஜை அண்ணன் செங்கோட்டையன் அண்ட் தலைமை நிர்வாகிகள் எல்லாருமே அதை வெளிப்படையாகவே தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் ஒரு புறம். இப்ப தவெக அப்படின்ற அந்த கட்சி இந்த இருபத்தாறு எலெக்ஷன்ல என்ன மாதிரியான ஒரு ஒரு பிம்பத்தை அல்லது ஒரு பெரிய ஒரு மேஜிக்கை வந்து ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது பொதுமக்கள், தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள் பெரும்பான்மையான மக்களோட எதிர்பார்ப்பு அது கண்டிப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய வந்து எம்ஜிஆருக்கு அப்போ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வரலாற்று திரும்பி பார்க்கும்போது தெரியுது. அது மாதிரியான ஒரு பெரும் படை, மக்கள் படை வந்து அவருக்கு பின்னாடி இருந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய எழுச்சியை அவர் பார்த்திருக்காரு. அதனாலதான் திமுகவை ஓரங்கட்டி ஒரு பதினைந்து ஆண்டு காலம் அவர் வந்து ஆட்சியை பிடிக்க முடிந்தது. அந்த கட்சி கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராண்டு காலம் தமிழகத்தை ஆளக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அது மாதிரி அதுக்கும் முன்னால் வந்து பாத்தீங்கன்னா ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து அறுபத்தி ஏழுல அவங்க அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அந்த ஆட்சி காலம் இருந்தபோது அதை உடைத்து திமுக வந்து எப்படி வந்ததோ, அறுபத்தி ஏழுல அவர் எப்படி ஒரு மேஜிக்கை பண்ணாங்களோ அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழக வெற்றி கழகம் வந்து நிச்சயமா ஒரு பெரும் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல பெரும் நம்பிக்கை கொண்டிருக்காங்க த தவெகவோட நிர்வாகிகள், முதன்மை நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள். அதுல மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அந்த த தவெகவோட தலைவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கு. அது என்னன்னா, இப்போ அவர் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி வெளியில வந்ததுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி வந்து நிறைய எதிர்கட்சிகளால் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டது. வந்து ஒரு ஒரு பண்ணையார்த்தனமான அரசியல் பண்றாரு, ஒரு சினிமா நடிகராகவே இருக்காரு, வெளியில வந்து அவர் மக்களை வந்து சந்திக்கவே இல்லை, மக்கள்கிட்ட வந்து மக்கள் கருத்துக்களை கேட்கல, மக்களோட கஷ்டங்களை அவர் பார்க்கல, நேரடியாக வரல அப்படின்னுலாம் நிறைய விமர்சனங்களை வந்து அவர் மேலே வைக்கப்பட்டது. ஸோ அதற்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அவர் பிரச்சாரத்தை தொடங்கி திருச்சியில் ஆரம்பித்து அரியலூர், பிறகு வந்து திருவாரூர், நாகப்பட்டினம், நாமக்கல், கரூர் இந்த மாதிரி இடங்கள்ல அவர் வரும்போது அவருக்கு கிடைத்த அந்த ஒரு ஒரு வரவேற்பு இருக்கு இல்லையா, அந்த ஒரு எழுச்சி மிக்க இளைஞர் படை வந்து திரண்டது வந்து இதுவரையில் கிட்டத்தட்ட இந்த எம்ஜிஆருக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு தன்னெழுச்சியான ஒரு கூட்டத்தை வந்து அரசியல் களம் கண்டதில்லை அப்படிதான் வந்து அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அதுதான் நாமளும் பார்க்கிறோம். ஏன்னா இந்த இருபத்தி என்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி வந்து உருவானதோ அன்றைய நாளிலிருந்து இன்று வரை தமிழக வெற்றி கழகத்தை சுத்தி தான் வந்து தமிழ்நாட்டு பாலிடிக்ஸே நடந்துட்டு இருக்கு. நீங்க எங்க திருப்பினாலும் தமிழக வெற்றி கழகத்தோட செய்தி இல்லாம, இல்ல அதை விமர்சனம் பண்ணாம, இல்ல அதை பத்தி பேசாம ஊடகங்கள் இல்லை. ஏதாவது ஒரு டிபேட்டு தமிழக வெற்றி கழகத்தை பத்தி இருக்கு, இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்தை அக்யூஸ் பண்ற அளவுக்கு ஆப்போசிஷன்ல பேசுற விஷயங்கள் வருது. அப்ப ஏதோ ஒரு வகையில தமிழக வெற்றி கழகத்தை சுத்தி தான் அந்த அரசியல் நடந்துட்டு இருக்கு. இது எதை உணர்த்துது அப்படின்னா, இப்போ நிறைய வந்து மீடியாக்கள்ல வந்து ஆஹ் சொல்லப்படுறது என்னன்னா, அவங்க வந்து ஒரு அன்ப்ரூவ்டு பார்ட்டி, அவங்க வந்து இன்னும் அவங்களோட பலத்தை வந்து ப்ரூவ் பண்ணல, அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் இல்லை எட்டு பத்து பர்சன்ட் தான் ஓட்டு வாங்குவாங்க, அதுக்கு மேலே வராது, இந்த மாதிரி நிறைய நெரேட்டிவ் செட் பண்ணப்படுது. ஆஹ் இது வந்து பொதுவாக வந்து ஒரு கட்சி புதுசாக வரும்போது அதை எந்தெந்த வகையிலெல்லாம் வந்து டீப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய ரூலிங் பார்ட்டியாக இருக்கட்டும் இல்லை எதிரணியில் இருக்கிறவங்க வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த கட்சி உருவானதுல இருந்து இப்போ அவர் த பிரச்சாரம்னு கிளம்புனதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு மாபெரும் வரவேற்பு, இளைஞர் படை, தம் பொதுவாக சொன்னால் இளம் பெண்கள், இளைஞர்கள், கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட அந்த இளைஞர்களோட சப்போர்ட்ன்றது மிகப்பெரிய அளவில் அந்த கட்சிக்கு இருக்குங்கிறது வந்து நம்ம அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இந்த எலெக்ஷன்ல நின்று ஓட்டு வாங்கி ப்ரூவ் பண்ணலையே ஒழிய அது அந்த சப்போர்ட் என்னவா இருக்குங்கிறத மக்கள் கண் கூட பார்க்குற மாதிரியான ஒரு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம். இப்போ இங்கே வந்து பொதுவா அந்த தவெகவோட தொண்டர்கள் அல்லது நிர்வாகிகள் இல்ல அந்த ஒரு ஒரு நியூட்ரலைஸ்ல இருக்கிற ஒரு ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இப்ப எந்த கட்சியும் சாராதவர்கள் ஏதாவது ஒரு புதிய இயக்கமோ ஒரு புதிய தலைவரோ அல்லது நமக்கு விருப்பமான ஒரு தலைவரோ ஒரு ஒருவர் வந்து அரசியலுக்கு புதிதாக வரும்போது அவர் மீது தங்களோட பார்வையை செலுத்தி அவர் கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவர் என்ன சொல்ல போறாரு, எதை மாத்த போறாரு, இப்போ க ஆல்ரெடி இருக்கிற கட்சிகள்ல இருந்து இவர் எப்படி மாறுபட்டு உம் விஷய எதை செய்ய போறாரு, அப்ப இவர் வந்தா எப்படி நமக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்கள வாட்ச் பண்றாங்கல்ல. அப்போ அந்த மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதலை வந்து விஜய் அவர்கள் வந்து இன்னும் கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பொதுவா பொதுமக்கள் சார்பாகவே வந்து பார்க்கப்படுது. அது ஈவன் தவெக தொண்டர்கள் மத்தியிலும் கூட அந்த எண்ணங்கள் இருக்கோ அப்படின்னு சொல்லுது. அது என்ன மாதிரி விஷயத்துக்காக நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் கிளம்புறார் அப்படின்னா இப்ப அடுத்த வாரம் பிரச்சாரத்துக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி போக போறாருன்னா இன்றைய நாளிலிருந்து அதை பத்தின ஒரு ஜுரம் வந்து வந்துருது. ஒரு ஹிட் ஆஃப் the moment வந்து மீடியா சைட்ல மக்கள் சைட்ல வருது. அவர் என்ன பேசுவாரு, என்ன பண்ண போறாரு, எவ்வளவு கூட்டம் வரும் ஆஹ் அப்படின்னு சொல்லி அதே அதே மாதிரி ஆஹ் ஆளும் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த நெருக்கடிகள், ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த டேட்ல வந்து அவர் பிரச்சாரம் பண்றதுக்கு கிட்டத்தட்ட இப்ப சொல்லணும்னா இப்ப அடுத்து அவர் போற ஈரோடு ஆஹ் பிரச்சாரத்துக்கு கூட எண்பத்தி நாலு நிபந்தனைகளை நியமிச்சிருக்கிறதா வந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாங்க. ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு இது மாதிரி இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போட வேண்டிய சூழல் ஒரு ஆளும் தரப்புக்கு ஏற்பட்டிருக்குன்னா நீங்க எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறத தவெக தரப்பு வந்து புரிஞ்சுக்கணும். அந்த தலைவர் அவர்களுக்கு கண்டிப்பா புரியும். ஆஹ் அப்போ இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து இவ்வளோ சிரமங்களுக்கு மத்தியில அந்த மாவட்ட செயலாளர், கழக நிர்வாகிகள், முதன்மை நிர்வாகிகள் இவர்கள்லாம் வந்து சிரமப்பட்டு அவங்களோட உழைப்பை போட்டு அந்த ஒரு ஒரு பிரச்சாரத்துக்கான ஏற்பாடை செஞ்சு அவ்வளோ தொண்டர்கள், உங்க தொண்டர்கள் நீங்க ஒரு பதினோரு மணிக்கு வர போறீங்க அப்படின்னாக்க காலையில அஞ்சு மணில இருந்து வந்து அங்க நின்னுடுறாங்க. அப்போ உங்களோட வருகையை காத்திரு வருகைக்காக காத்திருக்கிற அந்த மக்களுக்கு, அந்த தொண்டர்களுக்கு ஆஹ் இவ்வளவு உழைப்பை கொட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வரப்போறீங்கன்னா சவுத் இந்தியா மீடியாவே நீங்க வந்து விஜய் இந்த மீட்டிங்ல என்ன சொல்ல போறார், என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க போறார், ஆளும் தரப்பை எப்படி எதிர்த்து சொல்ல போறார், எந்தெந்த விஷயங்களை நோட் பண்ண போறார் ஆஹ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க சொல்லுவீங்கன்னு சொல்லி அப்படி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிரியேட் ஆயிடுது. அப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்போ உங்களை இந்த கூட்டமா சேர்றது வந்து இவங்க எல்லாருமே வந்து ஓட்டா மாறாது, இந்த கூட்டம் ஜஸ்ட் அவரை பார்க்க வர்ற கூட்டம் தான், அவரை பார்த்துட்டு போயிடுவாங்க, ஓட்டு இப்போ ஓட்டா கன்வெர்ட் ஆகாது அப்படின்னு வந்து எதிர் தரப்பால வந்து ஒரு விமர்சனங்கள் தொடர்ச்சியா வைக்கப்படுது. அப்போ இது வைக்கப்படுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை நான் எப்படி பாக்குறேன்னா, இவ்வளோ சிரமத்துல இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் தாண்டி ஒரு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வர்றதுக்காக இத்தனை ஆயிரம் மக்கள், பல லட்சம் பேர் வீட்டுல இருந்து உங்களை பார்க்கலாம் அந்த டைமிங்ல.
அப்படி இருக்கும்போது உங்களோட ப்ரெசன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெசன்ஸ் வந்து ஒரு ஒரு பத்து நிமிடம் பதினோரு நிமிடத்திலே வந்து அது முடிந்து போயிடுது. அப்படிங்கும்போது அது ஒரு எந்த வகையில வந்து உங்களை பார்க்க வர்ற தொண்டர்கள் அல்லது நீங்க என்ன சொல்வீங்க அப்படின்னு எதிர்பார்ப்புல இருக்கிற மக்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை அது கொடுத்துருக்குமா கொடுத்துருக்குமா இல்லையா அப்படின்றது என்ன என்னோட கேள்வியாவே இருக்குது. இப்ப கடைசியா நடந்த புதுச்சேரி பிரச்சாரத்தில் கூட நீங்கள் பேசிய தவெகவோட தலைவர் அவர்கள் பேசிய நேரம் பதினோரு நிமிடங்கள். அதற்கான உழைப்பு கிட்டத்தட்ட ஒரு மாதமா வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு அந்த நிர்வாகிகள் அவ்வளோ உழைச்சிருக்காங்க. தொண்டர்கள் அவ்வளோ ஆர்ப்பரிப்போட அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போட அங்கே இருந்திருக்காங்க. அப்போ அங்கே விஜய் சார் வந்து என்ன பேசுவாங்க, எதை சொல்லுவாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நோட்டீஸ் பண்ணுவாங்க, பாண்டிச்சேரியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னு பேசுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா பாண்டிச்சேரியில பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ வழக்கமான அரசியல் தலைவர்கள் பேசுறதுல இருந்து விஜய் அவர்கள் பேசுவதற்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் ஒரு விஷயத்த சொன்னா அது இம்மிடியட்டா மொத்த தமிழர்களுக்கும் அது போய் சேர்ற மாதிரியான ஒரு இடத்துல வந்து தவெக தலைவர் அவர்கள் இருக்காங்க. அன்னைக்கு மா இளைஞர்களுக்கான பிரச்சனை இருக்கு. ஏன்னா அன்னைக்கு என்சிஆர் என்சிஆர்பி ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா புதுச்சேரி வந்து அந்த கிரைம் ரேட்ல முதன்மையில இருக்கிறது. அங்க மது மிக முக்கியமான இடத்தை இருக்குது. அதே மாதிரி இளைஞருக்கான போதை ப்ராப்ளம்ஸ் அங்கே நிறைய இருக்கு. அதே மாதிரி இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு பிரச்சனையும் எக்கச்சக்கமா இருக்கு. இப்படி நிறைய இப்போ I T company அந்த மாதிரி அங்கே இல்லை. இப்படி நிறைய விஷயங்களை வந்து நீங்க நோட்டீஸ் பண்ணி சொல்லணும். அதே மாதிரி உங்களை பார்க்க வர்ற உங்கள் ரசிகர்களை வந்து நீங்க தொண்டர்களா மாத்துறதுக்கு உங்களோட அந்த அந்த பிரசன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிரசன்ஸ் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு மணி நேரமாவது அந்த தொண்டர்களுக்கு நீங்க செலவிடணும் அப்படின்றது தொண்டர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா உங்களை வந்து பார்க்கறதுக்கு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் காத்திருக்கிற அந்த தொண்டர்களுக்கு நீங்க ஒரு ஒரு மணி நேரம் பிரசன்ஸ் கொடுத்து அவங்களுக்கான சில விஷயங்களை, பர்சனல் விஷயங்கள், அவங்களை எப்படி ஒழுங்குபடுத்துறது, அவங்க வந்து ஃபியூச்சர்ல எப்படியெல்லாம் இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ணணும், எப்படி நீங்க வந்து உங்க லைஃப்பை இது பண்ணணும், இப்படியான விஷயங்களை அவங்களுக்கு ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி அவங்களுக்காக நீங்க பேசலாம். அது ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பேசும்போது அது உங்களுக்கான இன்னும் பலமா இருக்கும். உங்களை வந்து இவர்கள் எல்லாம் ரசிகர் கூட்டம், இவங்க ஓட்டா மாற மாட்டாங்க, ஆஹ் விசிலடிச்சான் குஞ்சுகள் அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை மாத்துறதுக்கு உங்களோட இந்த பிரசன்ஸ், உங்களோட இந்த ஸ்பீச் வந்து கொஞ்சம் அதிக நேரம் எடுத்து நீங்க பண்ணினீங்கன்னா அது மிகப்பெரிய தவெகவோட வளர்ச்சிக்கு பெரிய பங்கா இருக்கும் அப்படின்றது பொதுவா தவெக தொண்டர்கள் மனநிலையும் பொதுமக்கள் உங்களோட உங்களை எதிர்பார்க்கிற பொதுமக்களோட மனநிலையும் அதுவாக தான் இருக்கிறது. அதே மாதிரி TamilagaVetriKazhagam வந்து இருபத்தி ஆறுல ஒரு பெரிய ஒரு ஒரு சக்சஸை வந்து கொடுக்க போறாங்க அப்படின்றது அவர்களோட உழைப்பு, நிர்வாகிகளோட அந்த தீவிரமான முன்னேற்பாடு, தொண்டர்களோட எழுச்சி, இது எல்லாமே ஈஸியா வந்து நல்லாவே தெரியுது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தினமலர்ல ஒரு ஆர்டிக்கல் நமக்கு மத்திய அரசோட உளவு பிரிவு எடுத்தது, அது சர்வே பண்ண ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. திமுக விட திமுக காட்டிலும் தமிழக வெற்றி கழகம் வந்து கிட்டத்தட்ட எழுபது இடங்கள்ல முன்னிலையில் இப்போதே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு முதற்கட்ட பணியில் இருக்கும்போதே இந்த நிலைனாக்கா நீங்கள் அடுத்தடுத்து உங்களோட சுற்றுப்பயணங்கள் எல்லாமே முடித்து கூட்டணி போன்ற விஷயங்கள் நடக்கும்போது இது ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இது நல்லாவே தெரியுது. ஆனால் இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் நோட்டீஸ் பண்ண இங்கே விரும்புகிறேன். அது வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒவ்வொரு இடமும் வந்து தவெக தலைவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கே அந்த பிரச்சாரத்துக்காக உழைத்த அந்த லோக்கல் நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, ஈவன் மாவட்ட செயலாளர் இருக்கலாம், அங்கே இருக்கிற ஒருங்கிணைப்பாளர் இருக்கலாம், அங்கே மாவட்ட பொறுப்புகள்ல இருக்கிறவங்க, அவர்களுக்காக ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் வந்து அந்த பிரச்சார வேன்ல இருந்து நீங்க பேசும்போது அவங்கள வந்து நீங்க அவங்களுக்கு ஒரு கிரெடிட்டபிலிட்டியை நீங்க கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும். ஆஹ் இது அங்க மட்டுமே இல்லாம அடுத்து மாவட்டத்துல நடக்க போற அந்த பிரச்சாரத்தை இன்னும் முன்னேற்பா பாதுகாப்பா இன்னும் வந்து ஒரு உத்வேகத்தோட நடக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். ஆஹ் அப்பதான் வந்து அடுத்தடுத்த நிர்வாகிகளுக்கு வந்து இந்த கட்சியில வந்து தலைவரே வந்து நம்மளை வந்து நல்லா கிரெடிட் பண்றாரு அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் எல்லாருக்கிட்டையும் பாஸ் ஆகும் அப்படின்றதும் ஒரு ஒரு கருத்தா இருக்கு. ஆஹ் இன்னொன்னு நான் இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி என்னன்னா, ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர் வந்து அவர் பிரச்சாரத்தை ஒரு ஒரு மணி நேரத்துக்காவது அவர் வந்து செய்தார்னா தான் வந்து அது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அந்த கட்சிக்கும் சரி, அவர்கிட்ட இருந்து என்ன வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிற பொதுமக்களுக்கும் சரி, not only தவெக தொண்டர்கள் மட்டும் சொல்லலை, அவர் எதிர்பார்க்கிற பொதுமக்களுக்கும் கூட அவர் என்ன பேச போறார், என்னென்னலாம் செய்ய போறார் அப்படின்றது. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிற மேடைகளே ரொம்ப குறைவா இருக்கு. இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் உங்க பிரச்சாரத்துக்கு ஈஸியா உங்களால பண்ண முடியல, அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து உங்களுக்கு வருது. அப்படிங்கும்போது கிடைக்கிற அந்த வாய்ப்புகள் எல்லாம் வந்து நீங்க அடிச்சு சிக்ஸர் ஆக்கணும், அதை கொண்டு போய் அந்தந்த அந்த வாய்ப்புகள்லேயே நீங்க சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் மக்களுக்கு நீங்க சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்குது. இதெல்லாம் ஏன் இப்ப நான் வந்து ஒரு தனி மனிதனா வந்து இதை நான் சொல்றேன் அப்படின்னா, நான் சொல்றது இல்லை, ஒரு தவெகவோட தொண்டர்களோட மனநிலை, அதற்பாரு நிர்வாகிகள் மனநிலை, அது மாதிரி நீங்க நீங்க உங்களை வந்து ஒரு முதல்வரா பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மனநிலை இதுவாக தான் இருக்கும். ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு பெரிய உழைப்பை போட்டு பண்ற ஒரு பிரச்சாரத்துல ஒரு பத்து நிமிடங்கள் நீங்க வந்துட்டு போறது அல்லது ஒரு பதினைந்து நிமிடங்கள்ல நீங்க பேசிட்டு போயிடுறதுங்கிறது பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி வந்து இந்த ரசிகர் மனநிலையிலிருந்து தொண்டரா அவங்க மாறுறதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். ஏன்னா எலெக்ஷன் வந்து இன்னும் ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்துருது, ஒரு நாலு ஐந்து மாதங்கள்ல வந்துருது. அப்போ திரும்ப நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா உங்களை பார்க்க வர்ற கூட்டமா தான் இப்போ ரசிகர்கள் வருவாங்க, நீங்க பேசுறதை என்னன்னு கேட்கறதுக்காக வர மாட்டாங்க. அப்போ அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள உங்களை நம்பி வர்ற அந்த ரசி தொண்டர்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு தவெக தலைவருக்கு இருக்குன்னா, நீங்க ஸ்ட்ரெயிட்டா உங்களோட ஃபிங்கர் டிப்ல இருக்கணும். நீங்க ஒரு வார்த்தை ஸ்டேஜ்லன்னு சொன்னீங்கன்னா அதை கேட்கிற நிலையில வந்து உங்க தொண்டர்கள் இருக்காங்க. இப்போ இருக்கிற மனநிலையில இரண்டாம் கட்ட தலைவர்களோட பேச்சையோ அவங்களோட கண்ட்ரோல்லையோ அந்த தொண்டர்கள் அடங்க மாட்டாங்க. ஏன்னா ரசிகர்கள் என்பவர்கள் கட்டுப்பாடற்றவர்கள், கட்டுக்குள் அடங்காதவர்கள், தொண்டர்கள் கட்டுப்பாட்டுக்கு உள்ளானவர்கள். அப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் வந்து மாறணும்னா அது நீங்க உங்களோட ஸ்பீச், உங்களோட ஃபிங்கர் டிப்பு, நீங்க பேசுற அந்த ஸ்பீச்ல நீங்க விடுற அந்த கட்டளையில தான் அது வந்து நடக்கும். அது உங்களுக்கு கிடைக்கிற, நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற அந்த ஸ்பேஸ்ல ஒரு பிரசன்ஸ், ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தைந்து நிமிடமாவது பேசுவதற்கு நீங்க தயாரா வந்து அதை அதை பிரிச்சுக்கிட்டு நிர்வாகிகள் கொஞ்சம், தொண்டர்கள் கொஞ்சம், ஆஹ் இந்த மாதிரி பொது பிரச்சனைகள் அப்படின்னு நீங்க அந்த அந்த பிரசன்ஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நீங்க பண்ணீங்கன்னா உலகமெங்கும் பார்க்கக்கூடிய நீங்க என்ன பேச போறீங்க, என்ன செய்ய போறீங்கன்னு ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு மனநிறைவை கொடுத்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். நீங்க சொல்ற கருத்துக்கள், உங்களோட விஷன், இந்த தமிழ்நாட்டை ப பொறுத்த அளவுக்கு நீங்க என்ன மாதிரி ஒரு விஷன் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு போய் சேரும்போது ஒரு தெளிவு கிடைக்கும் அங்க. இப்ப ஏன் சேஞ்ச், இப்ப தவெக ஏன் வேணும், ஆஹ் திமுக ஏன் தேவையில்லை, தவெக திமுகவை அகற்றிட்டு தாமே தவெகவை ஏன் அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க எதை சொல்லி கடத்துறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போய் ஃபில்ஃபில் ஆகும். இப்போ உங்களை பார்க்க வர்ற அந்த லட்சோப லட்சம் தொண்டர்கள், இளைஞர்கள், அவங்க உங்களை பார்த்துட்டு திரும்பி அந்த கூட்டத்திலேருந்து இப்போ வீட்டுக்கு போகும்போது எதை எடுத்துக்கிட்டு போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்க என்னென்ன விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு செலுத்திருக்கீங்க, அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு போகும்போது அது அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அது எப்படி ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகும், அதெல்லாம் எப்படி ஓட்டுகளா மாறும். இது வெறுமனே ஓட்டுக்காக மட்டும் இல்லை, அந்த இளைஞர்களை வழி நடத்தி ஒரு நல்ல அவங்களோட வாழ்க்கை முறை வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போகணும்னு நினைச்சுதான் நீங்க வர்றீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது சரியா போய் சேரணும்னா உங்களோட அந்த பிரசன்ஸ் வந்து ஒரு குறைந்தது ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடங்களாவது இருக்க வேண்டும். அல்லது ஒரு மணி நேரம் நீடித்ததுன்னா அதை பெரிய அடுத்து அதை விட ஒரு பெரிய சக்சஸ் உங்களுக்கு இருக்க முடியாது. இப்ப நான் கூட இப்ப அடுத்து இந்த ஈரோடு பிரச்சாரத்துல கிட்டத்தட்ட நீங்க ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்களாவது உரையாற்றுவீங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. நிறைய விஷயங்களை நீங்க பேசலாம். பேசுறதுக்கு நீங்க பேசுறதுக்கு ஆஸ் ஏ தமிழக வெற்றி கழக தலைவரா இருந்து நீங்க பேசுறதுக்கு, நோட்டீஸ் பண்றதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இங்க கொட்டி கிடக்கிறது. கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து உள்ள இருக்குது. இதையெல்லாம் நீங்க சொல்லும் போது அதனோட வீச்சு வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா மொத்த மீடியாவும் உங்களை வந்து கேப்சர் பண்ணிட்டு இருக்கிறது. மொத்த அந்த அந்த அங்க பார்க்க வர்ற மக்களை விட வெளியில இருந்து வீடுகள்ல இருந்து அதை வாட்ச் பண்ற மக்கள் அதிக பேர். அப்ப நீங்க சொல்ற விஷயங்கள் சரியா போய் அங்க சேரும். சரியா போய் அங்க சேரும்போது அது அத்தனையும் ஓட்டுகளாக மாற்ற மாறக்கூடிய சூழ்நிலை தானாவே அமையும். அப்ப நீங்க நினைக்கிற அந்த கோல், நீங்க வந்து வெற்றி நிச்சயம், நாளை நமதே நம்பிக்கையோடு இருங்க நீங்க அந்த சொல்ற வார்த்தை நூறு சதவீதம் பொருத்தமாக இருக்கும். இது வந்து ஒரு ஒரு பார்வை, ஒரு பொதுமக்களோட மனநிலையிலிருந்து தொண்டர்களோட மனநிலையிலிருந்து மட்டும் இந்த விஷயங்களை நான் வந்து பதிவு பண்றேன்.